இன்றைக்கி கோதுமை மாவும் ராகி மாவும் சேர்த்து ரொம்ப ஈஸியாக பிஸ்கெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? தேவையான பொருள் உருக்கின நெய் கால் கப், நெய் இல்லைன்னா பட்டர் சேர்த்து கூட பண்ணலாம். இது கூடவே அரை கப் நாட்டு சர்க்கரை ஒரு பவுலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். சர்க்கரை நல்லா கரையணுன்ற அவசியம்லாம் இல்லை, லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்தால் போதும். இது கூடவே ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு கப் ராகி மாவு, ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த ஸ்பூனு விஸ்கெல்லாம் வேலைக்காகாது. அதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சாவே அழகாக மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ ரெடி பண்ணி வச்ச மாவை குட்டி குட்டி உருண்டையாக தட்டி எடுத்துக்கலாம். நான் எல்லா பிஸ்கெட்டும் ஒரே அளவில் வரணுன்றதுக்காக ஸ்பூன் யூஸ் பண்ணி தான் எடுத்திருக்கேன். இந்த மாவை நல்லா உருட்டி வடை தட்டுற மாதிரி தட்டிட்டு க டிசைனுக்காக கத்தியோட பின்பாகத்தை வச்சு இந்த மாதிரி கோடு போட்டு எல்லா பிஸ்கெட்டையும் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். இதை அப்படியே எடுத்து அடி கனமாக இருக்கக்கூடிய கடாயில் ஒரு ஸ்டாண்டை போட்டு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சிடலாம். இதே மாதிரி இட்லி பாத்திரத்துலேயும் செய்யலாம். குக்கரில் செய்கிறதா இருந்தால் கேஸ்கட் எடுத்துகிட்டு விசில் போடாமல் மூடி வச்சு செய்யலாம். நான் இன்றைக்கி ஓடிஜிலேயுமே ஒரு செட்டு வச்சுருக்கேன். இது ரொம்ப குட்டி ஓடிஜின்றதுனால இரநூறு டிகிரி செல்சியஸில் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வைக்கணும். பிஸ்கெட் ரெடி ஆனதும் உடனே எடுத்து சாப்பிடாம ஒரு ஒன் ஹவர் நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறமா எடுத்து சாப்பிட்டோன்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு ஷார்ட்ஸில் பார்க்கலாமா?
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஆ, சூப்பர்ல.